வணக்கம். ரிஷபராசி மிருகசிரிஷ நட்சத்திரம் சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை. வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். மிருகசிரிஷ நட்சத்திரம் முதல் பாதம் இரண்டாம் பாதம் ரிஷப ராசியிலும், மூன்று நான்காம் பாதம் என்பது மிதுன ராசியிலும் இருக்கும். இதில் மிருகசிரிஷம் முதல் பாதம் இரண்டாம் பாதத்திற்கு உண்டான சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். மிருகசிரிஷ நட்சத்திரம் செவ்வாயின் நட்சத்திரம், செவ்வாயின் ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனி பகவான் பதினோராம் ராசியில் அமர்ந்து எத்தகையான சிறப்பான பலன்களை தருவார் என்பதை பார்க்கலாம். பதினோராம் இடம் என்பது உபஜயஸ்தானம். இந்த உபஜயஸ்தானத்தில் எந்த கிரகங்கள் அமர்ந்தாலும் தொடர் வெற்றி, நற்பலன்கள் அதிகரித்தது, வராத வருமானம் வந்து சேருவது, உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி பாதைக்கு செல்லுவது, நீங்கள் எடுத்த அனைத்து செயல்களிலும் எளிதில் வெற்றி பெறுவது, வியாபாரத்தில் கொடிகட்டி பறப்பது, குடும்பத்தில் நல்லவர் என்ற பெயரெடுப்பது. இதனால் வரையில் பத்தாம் இடத்தில் இருந்த சனி பகவான் தொழிலில் பல வகையான கஷ்டங்களை கொடுத்திருக்கலாம், சங்கடங்களை கொடுத்திருக்கலாம், வேண்டாத வெறுப்பான விஷயங்களை சந்தித்திருக்கலாம். இதற்கு சனி பகவான் மட்டும் காரணமல்ல, குரு பகவானும் ஒரு காரணம். சனி பகவான் பெயர்ச்சியானவுடன் ஆறு மாதங்களில் குரு பகவான் விரய குருவாக வந்து விட்டார். விரய குருவாக வந்து விரயங்களை தந்து ஜென்ம குருவாக நிலைத்து நின்று உங்களுக்கு பல வகையான கஷ்ட நஷ்டங்களை கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் சனி பகவான் பதினோராம் இடத்திற்கு வந்த இரண்டு மாதங்களில் குரு பகவானும் இரண்டாம் ராசிக்கு பெயர்ச்சி பெற்று சென்று விடுவார். இரண்டு ராஜ கிரகங்களும், அதாவது தர்ம கர்ம அதிபதிகள் இருவருமே பெயர்ச்சியாவதால் மிருகசிறுச நட்சத்திரக்காரர்களுக்கு பல வகையான நற்பலன்கள் என்பது கட்டாயம் உண்டு. ராகு கேதுக்களை மட்டும் விட்டு விட்டீங்களேன்னு கேட்டிங்கன்னாக்கா, ராகு கேதுக்கள் பாதகம் தரக்கூடிய அமைப்பில் இல்லை. இருந்தாலும் சனி பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கும்போது, குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு மாறும்போது உங்களுக்கு ராகு கேதுக்கள் மற்ற கிரக அமைப்புகள் பாதகமாக இருந்தாலும் பெரிதளவு உங்களுக்கு கஷ்ட நஷ்டங்களை தந்துவிடாது. முழுமையாக நம்பலாம். இந்த மிருகசிறுஷ நட்சத்திரம் என்பது செவ்வாயின் ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம். இவர்களுக்கு முதல் தசா என்பது செவ்வாய் தசா, அடுத்ததாக வருவது ராகு தசா, அதற்கு அடுத்ததாக வருவது குரு தசா, சனி தசா, புதன் தசா என்று மாறிக்கொண்டே இருக்கும். இப்பொழுது இந்த வீடியோவை கேட்கின்ற மிருகசிறுச நட்சத்திரக்காரர்கள் எந்த தசாவில் இருக்கிறார்கள், எந்த தசா நடந்து கொண்டு இருக்கிறது என்பது தான் பேசும் பொருள். காரணம், சனி பகவான் பதினோராம் இடத்திற்கு வந்து விடுகிறார். பல வகையான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் பல வகையான நற்செயல்களும் செய்து சாதிக்கலாம். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இது அதிகப்படியாக கிடைக்க வேண்டுமென்றால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாதான் இதில் வரக்கூடிய பலன்களை அளவுக்கு அதிகமாக எடுத்து கொடுப்பதும் அளவாக கட்டுப்படுத்துவதும் தசா செய்கின்ற சூழ்ச்சியாகத்தான் இருக்கும். நல்ல தசாவாக இருந்தால் உங்களுக்கு வருகின்ற வருமானம் என்பது நீங்கள் நினைத்ததை விட அதிகப்படியாகவே கிடைக்கும். உத்தியோக உயர்வு கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உங்களை விட்டு பிரிந்திருந்த நண்பர்களாக இருந்தாலும் உறவுகளாக இருந்தாலும் எந்த மனிதர்களாக இருந்தாலும் உங்களை தேடி வந்து நட்பும் உதவியும் கேட்காமலே கொடுக்கக்கூடிய காலம்தான் சனி பகவான் பதினோராம் இடத்திற்கு உபஜயஸ்தானத்திற்கு வரும் காலம். இந்த காலகட்டத்தில் நீண்ட நாளாக நல்ல இடம் வாங்கணும், வீடு கட்டணும், வண்டி வாகனம் அமையணும், வெளிநாடுக்கு செல்லணும், அது மட்டும் இல்லாமல் திருமணம் செய்யணும், புத்திர பாக்கியத்தை பெறணும். உங்கள் வாழ்க்கையை மிகவும் சிறப்பான இடத்திற்கு கொண்டு செல்லுவதே இந்த சனி பயிற்சி. தசாவலி தசாவாகப்பட்டது மிக வலிமையாக இருந்துவிட்டால் இதைவிட அதிகப்படியான நற்பலன்களால் மனம் சந்தோஷம் அடையும். இதனால் வரையில் புரிந்து கொள்ளாமல் உங்களை பற்றி தவறாக பேசியவர்கள் கூட உங்களை பற்றி பாராட்டி பேசுவார்கள். நட்பும் அன்பும் பாசமும் பெருகும். புரிந்து கொள்ளாமல் பிரிந்திருந்தாலும் கணவன் மனைவி ஒற்றுமையாக சேர்ந்து வாழ்வதற்குண்டான வழிகளை சனி பகவானும் குரு பகவானும் கட்டாயமாக செய்வார்கள்.
உங்களுடைய வியாபாரம் என்பது உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு அதிகமாகவே லாபத்தை கொடுக்கும். செய்யும் தொழிலில் நீங்கள்தான் ராஜாவாகவே வலம் வரலாம். காரணம், சனி பகவான் இருப்பது உபஜயஸ்தானத்தில். இந்த காலகட்டங்களை உங்களுடைய அடுத்த, அதாவது கேட்டிங்கன்னாக்கா சனி பகவான் இரண்டரை ஆண்டு காலம் என்பது பதினோராம் இடத்தில் இருந்து விடுவார். அடுத்தது அவர் வரக்கூடியது ஏழரை சனியாக வர ஆரம்பித்து விடுவார் இரண்டரை ஆண்டு காலம் முடிந்த பிறகு. ஆகையால் ஏன் கேட்டிங்கன்னாக்கா நல்லது சொல்லும் போதும் உங்களுக்கு அடுத்தது வரக்கூடியது பாதகமாக இருப்பது என்பது சொல்ல வேண்டியது ஒரு ஜோதிடரின் கடமையாக இருக்கும். நல்லது மட்டுமே சொல்லிட்டு போனால் இவ்வளோ நல்லது நடக்குன்னு சொன்னாங்க, அவ்வளோ நல்லது நடக்குன்னு சொன்னாங்க, ஏழரை சனி வருதுன்றது எங்களுக்கு முன்னெச்சரிக்கையே சொல்லலை என்ற மன வருத்தம் இருக்கக்கூடாது. ஆகையால் மிருகசிரச நட்சத்திரக்காரர்கள் மிக கவனமாக இந்த நல்ல காலத்தை பயன்படுத்தி அடுத்து வரக்கூடிய ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, குரு மாற்றம் ராகு கேது மாற்றங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஜாதகத்தில் கிரக தசா அமைப்பே சரியில்லாமல் இருந்தாலும் சரி, இந்த பதினோராம் இடத்து சனி பகவானால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் கடுமையாக உழைத்து வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு செல்ல வேண்டியது உங்களுடைய கடமை. எதிர்பாராத தனலாபங்களும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நற்செய்திகளும் உங்கள் வீடு தேடி வரும். அது நீங்கள் செய்கின்ற தொழிலை பொறுத்தது. கூடி வேலை செய்கின்ற சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேலையும் நல்ல நிலையில் கிடைத்து வருமானமும் அதிகப்படியாக கிடைக்கும். படிக்கின்ற பிள்ளைகள் ஆசிரியர்களின் பாராட்டை பெறலாம். உத்தியோக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். அரசாங்க ஊழியர்களாக இருந்தால் நல்ல பெயருடன் உங்களுக்கு வருமானமும் இரட்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும். உங்களுடைய முயற்சிகளுக்கு எளிதில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்திற்கு தேவையான அனைத்து பொருட்களும் வாங்கி கொடுத்து நல்ல பெயர் எடுக்கலாம். நல்ல கணவனாக, நல்ல மனைவியாக, நல்ல முதலாளியாக, நல்ல தொழிலாளியாக நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் உங்களுக்கு நல்ல பெயரும் வருமானமும் கட்டாயமாக கிடைக்கும். அதிகப்படியாக கிடைக்க வேண்டுமென்றால் உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாவாகப்பட்டது சாதகமான தசாவாக இருந்தால் நற்பலன்கள் சொன்னதை விட அதிகப்படியாக கிடைக்கும்.
தசா சரியில்லாதவர்களுக்கு நற்பலன்கள் இல்லாமல் போகாது, கட்டாயமாக நற்பலன்கள் கிடைக்கும். ஆனால் உங்களுடைய எண்ணங்களோ உங்களுடைய தேவைகளோ பூர்த்தி செய்கின்ற அளவிற்கு கிடைத்தால் சனி பகவான் மாற்றம் பெறும்போது குறைய ஆரம்பிக்கும். நிலையாக நின்று சிறப்பான பலன்களை தருகின்ற சனி பகவான் பதினோராம் இடத்தில் மற்றொரு முறை வருவது என்பது முப்பது ஆண்டுகள் கழித்து தான். ஆகையால் இந்த பொன்னான காலத்தை, இந்த அதிர்ஷ்ட காலத்தை உங்களுடைய வாழ்க்கையின் வளர்ச்சிக்காக கடுமையாக உழைத்து அதிகப்படியாக கஷ்டங்களாக இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை தேடினால் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.